ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumar T N P S C YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பதினொன்றாம் வகுப்பில் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குங்க. மிக மிக முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கேள்வி தாங்க இருக்குது. இந்த முப்பத்தி ஐந்து கேள்வியும் பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்விகள் வரும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இதில் இருக்கிற எல்லா தகவலையுமே கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், சரிங்களா? ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பாலிட்டிக்கும் எக்கனாமிக்ஸ்க்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி ஜாகிரபிக்கும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இதை பார்த்துருங்க, அப்புறம் அதையும் பார்த்துருங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு பற்றிய கூற்றுகளை ஆராய்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூணே மூணு பாயிண்ட் தான் இருக்குது. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. பூட்டானின் நான்காவது மன்னர் ஜிக்மே ஜிங்கே வாங்சுக் என்பவர் உருவாக்கினார். நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் ஆகியவற்றை கொண்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பாயிண்ட்டுமே கரெக்டு தாங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நாலு கூற்றுகள் இருக்குது. நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம். இதை கூட எக்ஸாமில் கேட்கலாம். எப்படி கேட்கலான்னா, பொறுத்துக்க டைப்பில் இந்த நாளையும் கொடுத்துட்டு எது பொருந்தாது அந்த மாதிரி கூட கேட்கலாம், சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதான். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு நிலவரப்படி இந்திய பொருளாதாரத்தை பற்றி ஆராய்க. ஸ்கூல் புக்கில் ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐஎம்எஃப்பின் இரண்டாயிரத்தி பதினாறு அறிக்கையின்படி இந்தியா உலகின் வலிமையான பெரிய பொருளாதாரங்கள் வரிசையில் ஏழாம் இடத்தை பெற்றுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடம் அல்லது நான்காவது இடத்துக்கு வந்துட்டோம். எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க, சரிங்களா? இப்போ இந்தியாவுடைய இடம் மாறிடுச்சு. அப்போ வந்து ஏழாவது இடத்துல இருந்திருக்கோம். அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. இந்தியா வாங்கும் சக்தியில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த தகவலெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் வேளாண்மையை பற்றி ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் அறுபது சதவீத மக்கள் தங்கள் வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மையில் ஈடுபடுகின்றனர். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது இந்தியாவுடைய ஜிடிபி ஜிடிபியில் பதினேழு சதவிகிதம் வேளாண்மை துறையிலிருந்து கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழின் படி இந்தியாவில் காடுகளின் சதவிகிதம் இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு சதவிகிதம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிங்க. அடுத்தது நாலாவது கேள்வி, இந்தியாவின் மக்கள் தொகை போக்குகளை பற்றி ஆராய்க.
நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. உலக புவி பரப்பில் இந்தியா ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் பெற்றுள்ளது. உலக வருவாயில் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதத்தை பெற்றுள்ளது. உலக மக்கள் தொகையில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ளது. உலக மக்கள் தொகையில் ஆறில் ஒருவர் இந்தியர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கணக்கெடுப்பு ஆண்டுகளையும் சராசரி ஆண்டு வளர்ச்சியையும் கொடுத்துருக்காங்க. இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விடைன்னு பார்த்தா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மைனஸில் போச்சுங்க மக்கள் தொகை வளர்ச்சி, மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்றாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி இருபத்தைந்தாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறாக மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டாக போயிருக்கு. சரிங்களா? இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதான். அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்காண்ட ஆண்டுகளை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டுகள் முக்கியம், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேள்வி வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பெரும்பிளவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிறு பிளவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, இரண்டாயிரத்தி ஒன்று ஒரு பில்லியன் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் இறப்பு விகிதத்தை காண்க. இறப்பு விகிதத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இறப்பு விகிதம் ஏழு புள்ளி ஒன்றாக உள்ளது. ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இறப்பு விகிதத்தோட மேற்கு வங்காளம் மிக குறைந்த இறப்பு விகிதம் கொண்டுள்ளது. ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதத்தோட ஒடிசா அதிக இறப்பு விகிதம் கொண்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து எட்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி இந்தியாவின் பிறப்பு விகிதத்தை ஆராய்க. பிறப்பு விகிதத்தை கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். பதினாலு புள்ளி ஏழு சதவீதம் கேரளா மிக குறைந்த பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. இருபத்தொம்போது புள்ளி ஐந்து சதவீதம் உத்தரப்பிரதேசம் மிக அதிக பிறப்பு விகிதம் கொண்டது. ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தாண்டுகளில் பீகார் அதிக மக்கள் பெருக்கத்தை பெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்தாண்டுகளில் கேரளா குறைந்த மக்கள் பெருக்கத்தை கொண்டுள்ளது. பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இந்த நான்கும் சேர்ந்து பீமாறு மாநிலங்கள் எனப்படுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிமாறு மாநிலங்கள் முக்கியங்க. பீகாரில் வரக்கூடிய பி, மத்திய பிரதேசம் எம், ராஜஸ்தான் ஆர், உத்தரப்பிரதேசம் you, பீமாரு. சரிங்களா? பீமாரு மாநிலங்கள் இதை கேட்டுகிட்டே இருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி இந்தியாவின் மக்கள் அடர்த்தியை ஆராய்க.
மக்கள் அடர்த்தியை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். மக்கள் அடர்த்தியை எப்படி கண்டுபிடிக்கணும்னா மக்கள் தொகையை மேலே வச்சுக்கணும், வகுத்தல் போட்டு கீழே வந்து நிலப்பரப்பை போட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்முலா முக்கியங்க. இதை கூட சில நேரங்களில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபார்முலா முக்கியம், மக்கள் தொகை மேலே வரணும், கீழே வந்து நிலப்பரப்பு வரணும். இந்தியாவின் மக்கள் அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகும். ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் என்ற அளவோட பீகார் மக்கள் அடர்த்தியில் முதலிடத்தில் உள்ளது. எட்நூற்றி எண்பது பேர் என்ற மக்கள் அடர்த்தியோட மேற்கு வங்காளம் மக்கள் அடர்த்தியில் ரெண்டாவது இடத்தில் உள்ளது. பதினேழு பேர் என்ற விகிதத்தில் அருணாச்சல பிரதேசம் குறைந்த மக்கள் அடர்த்தியை பெற்றுள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பத்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி இந்தியாவின் பாலின விகிதத்தை ஆராய்க. பாலின விகிதத்தை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். தொள்ளாயிரத்தி நாற்பது இந்தியாவின் சராசரி பாலின விகிதமாகும். எட்நூற்றி எழுபத்தி ஏழு ஹரியானா குறைந்த பாலின விகிதம் கொண்டது. ஆயிரத்தி எண்பத்தி நாலு கேரளா அதிகமான பாலின விகிதம் கொண்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலுமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்கள் அடர்த்தி, பாலின விகிதம், கல்வி அறிவு இதில் கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது, நல்லா பார்த்துட்டே வாங்க. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி இந்தியாவின் வாழ்நாள் எதிர்பார்ப்பு காலத்தை பற்றி ஆராய்க. ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரை வாழ்நாள் எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாழ்நாள் எதிர்பார்ப்பு என்பது அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். பன்னெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின்படி இந்தியாவின் எழுத்தறிவு வீதத்தை ஆராய்க. எழுத்தறிவு வீதத்தை கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நான்கில் ஒருவர் கல்வி கற்றவர். எப்போ? விடுதலை அடையும் பொழுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இந்தியாவின் சராசரி கல்வி அறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆண்களின் சராசரி கல்வி அறிவு விகிதம் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி பெண்களின் சராசரி கல்வி அறிவு விகிதம் அறுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதை மனப்பாடம் பண்ணிடுங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரும், சரிங்களா? இந்தியான்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் கல்வி அறிவை ஆராய்க. தொண்ணூற்றி நாலு சதவீதம் படித்தவங்களோட கேரளா எழுத்தறிவில் முதலிடத்தில் உள்ளது. தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூன்று சதவீதத்தோட மிசோரம் எழுத்தறிவில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. எண்பது புள்ளி ஒரு சதவீதத்தோட தமிழ்நாட்டின் எழுத்தறிவாக உள்ளது. அதாவது தமிழ்நாட்டுடைய எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி முப்பத்தி மூணு, சரிங்களா? இது வந்து அப்டேட்டடுங்க, சரிங்களா? அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதத்தோட பீகார் எழுத்தறிவில் கடைசியில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலுமே சரிதான். அடுத்து பதினாலாவது கேள்வி, இந்தியாவின் வன வளங்களை ஆராய்க.
இந்தியாவுடைய வன வளங்களை கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் ஹேமடைட் மற்றும் மேக்னடைட் என இரு வகைகளில் இரும்பு கிடைக்கிறது. ஹெமடைட் வகை இரும்பு சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் அதிக அளவில் கிடைக்கிறது. மேக்னடைட் வகை இரும்பு கர்நாடகாவில் உள்ள மேற்கு கடற்கரையில் அதிகம் கிடைக்கிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, இந்தியாவின் நிலக்கரி வளங்களை ஆராய்க. நிலக்கரியை பற்றி கொடுத்துருக்காங்க. உலகில் நிலக்கரி உற்பத்தியில் சீனா முதலிடத்தில் உள்ளது. உலகில் நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து பதினாறாவது கேள்வி, இந்தியாவில் கிடைக்கும் மைக்காவை பற்றி ஆராய்க. மைக்கா அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்தியா மைக்கா வியாபாரத்தில் அறுபது சதவீதத்தை உலகளவில் கொண்டுள்ளது. இந்தியா மைக்கா உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. மைக்கா மின் கருவிகளில் மின் தடுப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா மைக்கா உற்பத்தியில் உலகில் முதலிடத்தில் இருக்குது. பதினேழாவது கேள்வி, இந்தியாவின் தங்க வளத்தை ஆராய்க. தங்கத்தை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் மூன்று தங்கச் சுரங்கங்கள் உள்ளன. கர்நாடகாவில் கோலார் மாவட்டத்தில் கோலார் தங்கவயல் உள்ளது. கர்நாடகாவில் ரெய்ச்சூர் மாவட்டத்தில் ஹட்டி தங்கவயல் உள்ளது. ஆந்திராவில் அனந்தபூர் மாவட்டத்தில் ராம்கிரி தங்கவயல் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அதாவது மூன்று தங்கவயல் இருக்குது, ரெண்டு வந்து கர்நாடகாவில் இருக்குது, ஒன்று வந்து ஆந்திராவில் இருக்குது. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள வைர வளங்களை ஆராய்க. வைரத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் உள்ள பன்னாவில் அதிகம் கிடைக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள ராமல்ல ஹோட்டாவில் கிடைக்கிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். இந்தியாவுடைய மிகப்பெரிய வைரச் சுரங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னா தான். அது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவின் போக்குவரத்தை ஆராய்க. போக்குவரத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. சாலை போக்குவரத்தில் முப்பது லட்சம் கிலோமீட்டர் நீளம் கொண்டு உலகின் மிகப்பெரிய நாடாக உள்ளது. ரயில் போக்குவரத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய இருப்பு பாதையாக உள்ளது. ரயில் போக்குவரத்தில் உலகின் நான்காவது பெரிய போக்குவரத்து அமைப்பாக இந்தியா இருக்குது. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை பெங்களூரில் தொடங்கியது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அதாவது சாலை போக்குவரத்துனா உலகத்திலேயே ஃபஸ்ட்டு பிளேஸு, ரயில் போக்குவரத்தில் ஆசியாவில் நம்ம முதலிடத்தில் இருக்கோம், உலகத்தில் நான்காவது இடத்துல இருக்கோம். முதல் வைஃபை சேவையை எங்கே ரயிலில் தொடங்கினாங்கன்னா பெங்களூரில் தொடங்கினாங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இந்தியாவின் விமான போக்குவரத்தை ஆராய்க. விமான போக்குவரத்தை பற்றி மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. உள்நாட்டு விமான போக்குவரத்தை இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறது. வெளிநாட்டு விமான போக்குவரத்தை ஏர் இந்தியன் நிறுவனம் நடத்தி வருகிறது. ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆகியவை இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒன்றாக இணைந்தன.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. உள்நாட்டு விமான போக்குவரத்துனா இந்தியன் ஏர்லைன்ஸ், வெளிநாட்டு விமான போக்குவரத்துனா ஏர் இண்டியா. ரெண்டையுமே ரெண்டாயிரத்தி ஏழில் மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் கல்வி நிலையை ஆராய்க. இந்தியாவுடைய கல்வி நிலையை பற்றி கொடுத்துருக்காங்க. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை கல்விக்கான வரவு செலவுகளை மேற்கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, தற்பொழுது பொதுப்பட்டியலில் உள்ளது. இந்திய கல்வி முறை அடிப்படையில் ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் மூன்று சதவீதம், அதாவது பார்த்திங்கன்னா ஜிடிபியில் மூன்று சதவீதம் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தா அனைத்துமே சரிதாங்க. இந்த கேள்வி எக்ஸாமில் வந்தது, போன எக்ஸாமில் கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் உடல் நலத்துறையை பற்றி ஆராய்க. உடல் நலத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. மத்திய நலத்துறை அமைச்சகம் நலத்துறையின் நிர்வாகத்தையும் அதற்கான தொழில்நுட்ப தேவைகளையும் கவனித்துக் கொள்கிறது. இந்தியாவில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள நடுவண் நலத்துறை அமைச்சகத்திடமிருந்து முறையான அனுமதி பெற வேண்டும். அனைத்து மருத்துவ நடைமுறைகளும் ஒரே அமைச்சகத்தின் கீழ் தற்போது உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் அமைச்சகம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவின் உடல்நல பணிகளை பற்றி ஆராய்க. உடல் நல பணிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. கேரளா மற்ற மாநிலங்களை விட உடல் நலம் பேணுவதில் சிறப்பாக உள்ளது. இலங்கையை விட இந்தியாவில் உடல்நலம் பேணுதல் குறைவாக உள்ளது. இந்தியாவில் உடல்நலப் பணிகள் மத்திய நலத்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, இந்திய பொருளாதார சிந்தனையில் காந்தியின் பங்களிப்பை ஆராய்க. காந்தியுடைய பங்களிப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு தேசம் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை பாவமானது என்று அவர் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது என்று அவர் கூறினார். அதிக அளவில் இயந்திரங்களை பயன்படுத்துதல், நகரமயமாதல், தொழில்மயமாதல் ஆகியவற்றை எதிர்த்தார். இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம் என்றார். தொழில்மயம் மனித இனத்தின் பெரும் சாபக்கேடு என கருதினார். இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்றார். தன் கட்டுப்பாடே, அதாவது சுய கட்டுப்பாடே மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சிறந்த வழி என கருதினார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய பொருளாதாரத்தில் ஜவஹர்லால் நேருவின் பங்களிப்பை ஆராய்க.
நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பொருளாதார திட்டமிடலை நம் நாட்டில் அறிமுகப்படுத்திய பெருமை இவரையே சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மே மாதத்தில் நடைபெற்ற இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கருப்பொருள் மீதான விவாதத்தில் திட்டமிடலின் சாரத்தை பற்றி பேசினார். நேரு எப்பொழுதும் அறிவியல் மனப்பான்மையை வலியுறுத்தினார். சமதர்மம் என்பது இந்தியாவிற்கு நேரு வழங்கிய மிகப்பெரிய பங்களிப்பாகும். சமதர்மத்தை கொடுத்தவர். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் என்ற இவரின் புத்தகத்திலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கி உருவானது. இவர் எழுதிய புத்தகத்துடைய கருத்தை வச்சு தான் இந்திய ரிசர்வ் வங்கி உருவாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவில் குறைந்த நில உடைமை மற்றும் தீர்வுகள் என்ற கட்டுரை எழுதினார். ஆடம் ஸ்மித்தின் நாடுகளின் செல்வம் அப்படிங்கிற நூலைப் போல நில உடைமை ஒருங்கிணைப்பு, நில உடைமை விரிவாக்கம் ஆகியவற்றுக்கிடையான வேறுபாடுகளை கூறினார். அதாவது இந்த புத்தகத்தில் இதை பற்றி டீட்டெயிலாக அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்திய பொருளாதாரத்தில் அண்ணல் அம்பேத்கரின் பங்களிப்பை ஆராய்க. அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி, சமதர்ம காவலர், சமூக நீதி பாதுகாவலர் என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பிற்காக இரண்டு ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பழங்கால இந்திய வர்த்தகம் இது ஒன்று, இந்தியாவின் தேசிய பங்கீடு பற்றிய வரலாறு மற்றும் பகுப்பாய்வு அறிக்கை இது ரெண்டு. இந்த ரெண்டு ஆய்வு கட்டுரையையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சமர்ப்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் என்னும் ஆய்வு கட்டுரை எம்எஸ்சி பட்டத்திற்காக அவரால் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ரூபாயின் பிரச்சனைகள் என்னும் ஆய்வறிக்கையை டிஎஸ்சி பட்டத்திற்காக லண்டனில் சமர்ப்பித்தார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. இந்த ஆண்டுகள் புத்தகங்கள் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்கவும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் வலியுறுத்தியவை பற்றி ஆராய்க. அண்ணல் அம்பேத்கர் எதை எதை வலியுறுத்தினாரு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அனைத்து முக்கியமான தொழில்களையும் நாட்டுடைமையாக்க வேண்டும், நிலத்தை அரசே நிர்வகிக்க வேண்டும், கூட்டுறவு வேளாண்மை நடத்தப்பட வேண்டும், அரசே காப்பீட்டு வணிகம் செய்ய வேண்டும், அனைத்து மக்களுக்கும் கட்டாயமாக காப்பீட்டு வசதி அளிக்க வேண்டும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். இது எல்லாமே அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், சரிங்களா? இதை கேட்கவும் சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து முப்பதாவது கேள்வி, ஜேசி குமரப்பா பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ஜேசி குமரப்பா அவரை பற்றி அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தஞ்சாவூரில் பிறந்தவர். கிராமிய பொருளாதார முன்னேற்ற கொள்கைகளின் முன்னோடியாக அறியப்படுபவர். காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கினார். இவரை வரலாற்று ஆய்வாளரான ராமச்சந்திர குகா என்பவர் பச்சை காந்தி என அழைத்தார். இந்தியாவின் சுற்றுச்சூழலியல் குறித்து அடித்தளமிட்டதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க.
அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஜேசி குமரப்பா பற்றிய கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. ஜேசி குமரப்பா அவரை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது யங் இந்தியா என்ற பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தார். அகமதாபாத்தில் உள்ள குஜராத் வித்யாபீடத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றினார். அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது சிறையில் இருந்தபொழுது நிலைத்த பொருளாதாரம், இயேசுவின் வழிமுறைகள், கிறிஸ்தவம் அதன் பொருளாதாரமும் வாழ்க்கை முறையும் ஆகிய புத்தகங்களை எழுதினார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. இங்கே நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து இந்திய கிராம தொழிற்கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் உருவாக்குனது ஜேசி குமரப்பா. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, V K R V Rao பற்றிய கூற்றுகளை ஆராய்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். பி ஆர் பிரமானந்தா சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் இந்தியாவின் தலைசிறந்த பொருளியல் அறிஞர்களில் ஒருவர் என இவரை குறிப்பிடுகின்றார். நாட்டு வருமான கணக்கீட்டு முறையின் வாயிலாக இவர் நினைவில் கொள்ளப்படுகிறார். இவரை H W Singer, J M கீன்ஸின் மாணவர்களில் தலை சிறந்தவர் என குறிப்பிடுகின்றார். முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற இவரின் ஆய்வுக் கட்டுரை வேலைவாய்ப்பு துறையில் மிகச்சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. நாட்டு வருமான கணக்கீட்டு முறையின் வாயிலாகத்தான் இவர் அதிகமாக அறியப்படுறாரு. அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கேள்வி, V K R V Rao பற்றிய கூற்றுகளை ஆராய்க. உலக வறுமை ஒழிப்பதில் சிறந்த கொள்கைகளை வகுத்து தந்தவர். இந்திய திட்டமிடலின் முந்தைய காலங்களில் சமதர்ம இந்தியாவை வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதினார். இதில் இந்தியாவில் தனிமனித வருமான குறைவிற்கும் தனிமனித ஊட்டச்சத்து குறைவுக்கும் உள்ள காரணங்களை விவரித்துள்ளார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. முப்பத்தி நாலாவது கேள்வி, V K R V Rao பற்றிய கூற்றுகளை ஆராய்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம், பெருக்கி ஆகியவற்றிற்கும் இடையே உள்ள தொடர்பு என்ற புத்தகம் பேரியியல் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க புத்தகமாகும். அந்த புத்தகத்தை இவர் தான் எழுதினார். தேசிய அளவில் மூன்று ஆராய்ச்சி நிறுவனங்களை உருவாக்கினார். பொருளாதார பள்ளி, பொருளாதார வளர்ச்சி கழகம் ஆகியவற்றை டெல்லியில் ஏற்படுத்தினார். சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கழகம் என்பதை பெங்களூரில் ஏற்படுத்தினார். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த கழகம் எங்கே இருக்குது, அதை யார் உருவாக்குனாங்க, இதெல்லாம் முக்கியம், கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து முப்பத்தைந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முப்பத்தி ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். அமர்த்தியா குமார்சென் பற்றிய தகவல்களை ஆராய்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வறுமை மற்றும் பஞ்சம், உரிமம் மற்றும் இழப்பு பற்றிய ஒரு கட்டுரை என்பதை எழுதினார். பல்வேறு பஞ்சங்கள் பற்றி ஆய்வு செய்து அதன் உண்மையான காரணங்களை கூறியுள்ளார். உழைப்பாளர்கள் உபரியாக உள்ள பொருளாதாரத்தில் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது கடினம் என்று தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய பொருளாதாரத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும், இப்படி நிறைய பாடங்கள் இருக்குது. அதுலேருந்து வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க்கை நான் வச்சுருக்கேன். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.